டேஸ்டியான Bisibelebath எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்பெஷலாக மசாலா அரைக்க 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் தனியா, 5 வரமிளகாய், 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் வெந்தயம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டுட்டு தேவையான உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இதில் வந்து உங்களுக்கு விருப்பமான காய்கறி எல்லாமே போட்டுக்கணும். போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு இந்த காய்கறி நல்லா வெந்ததும் இதில் புளி தண்ணி ஊற்றிட்டு மாங்காய் வேணும்னாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கரில் 3/4 கப் அரிசி, 3/4 கப் துவரம் பருப்பு ஊற வச்சு போட்டிருக்கேன். இதுக்கு 4 கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சதும் அந்த குழம்பை வந்து ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மேலே வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். Bisibelebath ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.